வணக்கம் நண்பர்களே, cybersimman உங்களை வரவேற்கிறேன். இணையம் பற்றி பேசவும் தெரிந்து கொள்ளவும் விவாதிக்கவும் அழைக்கிறேன். இணையம் பற்றி மட்டுமல்ல, இணையம் சார்ந்த இன்னும் பிற விஷயங்கள் எல்லாவற்றையும் விவாதிப்போம், தெரிந்து கொள்வோம். வாருங்கள். இப்போ வந்து இணைய வரலாற்றுடன் நாம் துவங்குவோம். இணைய வரலாறோடு தொடர்பு கொண்ட ஒரு கார்ட்டூன், இணைய கார்ட்டூன் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது என்ன கார்ட்டூன்னா, அந்த கார்ட்டூனுக்கு நம்ம ஒரு பேர் வைத்துக்கலாம், இணைய நாய் கார்ட்டூன். ஏன்னா அந்த கார்ட்டூனில் ரெண்டு நாய் முக்கிய அம்சமாக இருந்திருக்கும். ஒரு computer முன்னாடி, அதாவது இணையத்தோடு இணைக்கப்பட்ட ஒரு computer முன்னாடி இரண்டு நாய் உட்கார்ந்துட்டு பேசுகிற மாதிரி அந்த கார்ட்டூன் அமைஞ்சிருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கிற ஒரு நாய் வந்து இன்னொரு நாய்கிட்ட சொல்கிற மாதிரி அந்த கார்ட்டூனோட வாசகம் இருக்கும். On the internet nobody knows you are a dog அப்படின்னு ஒரு நாய் இன்னொரு நாய்கிட்ட சொல்கிற மாதிரி அந்த கார்ட்டூன் அமைஞ்சிருக்கும். இணையத்தோட மிகவும் புகழ்பெற்ற கார்ட்டூன் இது. இதை வரைந்தவர் பெயர் பீட்டர் ஸ்டெய்னர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பிரபலமான நியூயார்க்கர் இதழில் வந்து இந்த கார்ட்டூன் வெளியாச்சு. இந்த கார்ட்டூன் வெளியான போது பெரிய வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு தொடர்ந்து இந்த கார்ட்டூன் வந்து வரவேற்பை பெற்றது, பேசப்பட்டது. அதனால்தான் இணையத்தோட ஐகானிக் கார்ட்டூன் என்று இது அறியப்படுகிறது. இந்த கார்ட்டூனில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அல்லது என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, computer முன்னாடி, அதாவது இணையத்தோடு இணைக்கப்பட்ட computer முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஒரு நாய் இன்னொரு நாய்க்கிட்ட பேசுகிற மாதிரி இந்த கார்ட்டூன் அமையுது. அந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, இணையத்தில் இருக்கும்போது நீங்கள் நாய் என்பது வேறு யாருக்கும் தெரியாது அப்படின்ற மாதிரி இந்த கார்ட்டூன் அமைஞ்சிருக்கு. அதாவது Internet இல் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள அவங்கள பற்றி முழு விவரங்கள் எல்லாம், அவங்க யார் என்னன்றது மற்றவர்களுக்கு, பயனாளிகளுக்கு தெரியாமல் இருக்கும் வாய்ப்பு அதிகம்ன்றது இந்த கார்ட்டூன் உணர்த்துகிற விஷயம். அதை வந்து இந்த கார்ட்டூனிஸ்ட் பீட்டர் ஸ்டெய்னர் வந்து ரொம்ப அழகாக ஒரு நாய் வச்சு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அதாவது Internet டை யூஸ் பண்ணுறது ஒரு நாயாக கூட இருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாமலே போகலாம் அப்படின்றத ஒரு நாய் மூலமாகவே இந்த கார்ட்டூனில் அவர் சொல்லியிருந்தார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கார்ட்டூன் இணையத்தோட ஆதாரமான ஒரு முக்கிய அம்சத்தை வந்து உணர்த்துது. இணையத்துக்கு நிறைய ஆதாரமான அம்சங்கள் இருக்குது. ஒன்று, இணையம் மையமில்லாது, அதாவது டீசென்ட்ரலைஸ்டு. வேறு சில அது வலைப்பின்னல்களின் வலைப்பின்னல்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இணையத்தில் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இணையத்தோட அனாமதேய தன்மை, அதாவது அனாமினிட்டி. இணையத்தில் நீங்கள் யார் என்பதை உங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்தாமலே பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு தன்மை இருந்தது, இன்னும் இருக்குது. அந்த அம்சத்தை இந்த கார்ட்டூன் உணர்த்துது. அந்த வகையில் இந்த கார்ட்டூன் வந்து மிக முக்கியமாக அறியப்படுது. இந்த கார்ட்டூன் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு. அது ரொம்ப கவனிக்கக்கூடியது. ஏன்னா இணையத்தோட ஆரம்ப காலகட்டம்.
ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நாம் இணையத்தை பற்றி அறிந்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து அப்போ நிறைய பேருக்கு தெரியாது. முக்கியமாக வைய விரிவு வலை, அதாவது வேர்ல்டு வைட் web என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயம் அப்போ அறிமுகம் ஆகவே இல்லை. அறிமுகம் ஆகலைன்னு சொல்ல முடியாது, அப்போ பிரபலமாகாத ஒரு காலகட்டம். அப்போ அந்த ஆண்டு தான் web அப்படின்றதும் அறிமுகமாகிருக்கு. இதை பற்றி நம்ம தனியாக பார்க்கலாம். ஆனால் இப்போ முக்கியமானது என்னென்னா இந்த கார்ட்டூன். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அந்த காலகட்டத்தில் Internet என்பது பொதுவாக இல்லை பெரும்பாலும் ஆய்வாளர்கள், ரிசர்ச்சர்ஸ், ஸ்காலர்ஸ் இவங்க மட்டுமே பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது. வர்த்தக நிறுவனங்கள், அதுவும் பெரிய வர்த்தக நிறுவனங்கள் இருந்தவங்க மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இணையம் என்பது பரவலாக புழக்கத்திற்கு வரவில்லை. தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தான் வலை மூலமாக இணையம் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வருது. அந்த காலகட்டத்திலேயே இணையத்தோட தன்மையை, அதன் ஆதார அம்சத்தை படம் பிடித்து காட்டியதால் இந்த கார்ட்டூன் வந்து ரொம்ப பிரபலமாச்சு. இதை வரைந்த பீட்டர் ஸ்டீனர் வந்து இந்த கார்ட்டூன் மூலமாக இன்னும் பரவலாக அறியப்பட்டார். இந்த கார்ட்டூன் திரும்ப திரும்ப Internet பற்றி பேசப்படும் போதெல்லாம் இந்த கார்ட்டு கார்ட்டூன் வந்து மறுபிரசுரம் செய்யப்பட்டது, அனுமதியோடு மறுபிரசுரம் செய்யப்பட்டது. அந்த வகையில் இணையத்தில் அதிகம் மறுபிரசுரம் செய்யப்பட்ட கார்ட்டூன்களில் ஒன்றா இது கருதப்படுது. அது மட்டுமல்ல, இந்த கார்ட்டூனை வந்து அனுமதி வாங்கி மறுபிரசுரம் செய்யும் போது அதுக்கான கட்டணத்தொகையும் செலுத்தியிருக்காங்க. அந்த வகையில் பீட்டர் ஸ்டெய்னருக்கு வந்து இந்த கார்ட்டூன் வந்து நிறைய வருவாய் டாலர்களை அள்ளி குவிச்சது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த கார்ட்டூனோட மூல வடிவம், அதாவது ஒரிஜினல் வெர்ஷன் வந்து ஏலம் விடப்பட்ட போது பெரும் தொகைக்கு வந்து அது ஏலம் எடுக்கப்பட்டது. அந்த அளவுக்கு இந்த கார்ட்டூன் வந்து தாக்கத்தையும் வீச்சையும் கொண்டிருக்கு. எல்லாம் சரி, இந்த கார்ட்டூனை பற்றி இன்னும் இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு ஏன் நம்ம நினைவில் வைக்கணும் பேசணும்னா, இந்த கார்ட்டூன் வந்து இன்னைக்கும் பொருத்தமான இருக்குது. இணைய வளர்ச்சிக்கு ஏற்ப இந்த கார்ட்டூன் வந்து பொருத்தம் தொடருது அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பார்க்கும்போது இணையம் வந்து ஒரு மாதிரி இருந்தது, அதுக்கான இப்போ குணாதிசயங்கள் இருந்தது. அதோட முக்கியமான அம்சம் அனாமதேயம். ஆனால் இன்னைக்கு பார்த்தா இன்டர்நெட்டில் வந்து இந்த அனாமதேயம்ன்றது வந்து பெரும் மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கு. இன்னமும் அனாமதேயம் வந்து இன்டர்நெட்டோட ஒரு மூல அம்சமாக இருக்குது. ஆனால் பயனாளிகளோட தரவுகளை சேகரிக்கிறது அல்லது பயனாளிகளை ட்ராக் செய்வதில் இன்றைக்கி நிறைய வசதிகள் அறிமுகமாக இருக்குது. பல இணைய நிறுவனங்கள் அதை செய்யுது. உதாரணமாக ஃபேஸ்புக் மாதிரியான நிறுவனங்கள் வந்து யூசர்ஸோட data வை சேகரிக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் வந்து யூசர்ஸ்க்கு தேவையான கண்டென்ட்டை அவங்களுக்கு மிகவும் பொருத்தமான கண்டென்ட்டை கொடுக்க அதை செய்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது, தரவுகளை சேகரிக்கும் போது அவங்களை பற்றிய விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து விளம்பரங்களை முன்னிறுத்துறாங்க. இப்படியெல்லாம் இருக்குது. அதை விட முக்கியமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, யூசர்ஸ்க்கு யூசர்ஸை பற்றி தெரிஞ்சதை விட இணைய நிறுவனங்களுக்கு அவங்கள பற்றி தெரியும்னு சொல்கிற ஒரு நிலை இன்றைக்கி இருக்குது. காரணம் data, ஏன்னா தரவுகள். நம்ம எங்கே போகிறோம், எந்த வெப்சைட்டை பார்க்குறோம், அங்கேருந்து எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோன்றதெல்லாம் நிறுவனங்களுக்கு தெரியுது. ஸோ யூசர்ஸ் பற்றி அதிகம் வந்து இணைய நிறுவனங்களுக்கு தெரியுது. இணைய நிறுவனங்கள் மூலமாக மேலும் மூன்றாம் நிறுவனங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு நிலை இருக்குது. இது என்னதை ஏற்படுத்தியிருக்குன்னா பிரைவசி, அதாவது தனியுரிமை தொடர்பான நிறைய கேள்விகளையும் நிறைய சிந்தனைகளையும் இது தோற்றுவிக்குது. இப்போ இது வந்து இணையம் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இந்த இருபது ஆண்டு காலத்தில் இணையம் எவ்வளோ முன்னேறி வந்திருக்கு, எவ்வளவு வர்த்தகமயமாயிருக்கு அப்படின்றத இது உணர்த்துது. இந்த நிலையிலையும் இந்த பழைய கார்ட்டூன் பொருத்தமாக இருக்குது. ஏன்னா இப்போவும் அதே கார்ட்டூனை வச்சுட்டு அந்த நாய் வேற மாதிரி பேசுகிற மாதிரி நம்ம சொன்னால் இந்த விஷயத்தை ரொம்ப ஈஸியாக புரிய வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அல்லது உதாரணத்திற்கு, இனியும் வந்து Internet இல் நீங்கள் யார், நீங்கள் ஒரு நாயாக இருந்தீங்கன்னா தெரியாதுன்னு சொல்ல முடியாது. Internet இல் நீங்கள் நாயாக இருந்தீங்கன்னா நாய் தொடர்பான அனைத்து தகவல்களும் இனி தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா data data வந்து அவ்வளவு சேகரிக்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கி பிரைவசி தொடர்பான விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து இந்த கார்ட்டூன் இன்னும் பொருத்தமாக இருக்குது. இந்த கா முன்ன எப்படி இந்த கார்ட்டூனை மேற்கோள் காட்டி இணையத்தோட ஆரம்ப தன்மையை பற்றி எல்லோரும் பேசினாங்களோ, இப்போ வந்து தனியுரிமை பாதிக்கப்பட்டுள்ள அல்லது தனியுரிமை தொடர்பான விழிப்புணர்வு தேவைப்படும் ஒரு சூழ்நிலையில் இந்த கார்ட்டூன் இன்னும் பொருத்தமாக இருக்குது. அந்த வகையிலும் இந்த கார்ட்டூன் முக்கியமானது. அது மட்டுமல்ல, இன்றைக்கி Internet இல் வந்து cyber தாக்குதல் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் அதிகமாக இருக்குது. cyber கிரிமினல்ஸ் நிறையா ஆயிருக்காங்க. மேலும் பல பேர் தீய நோக்கத்தோடு வந்து யூசர்ஸ் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அப்பவும் வந்து நிறைய எச்சரிக்கை தேவைப்படுது. இணையத்தில் கவனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, என்னதை பார்க்குறீங்க, எந்த சைட்டுக்கு போகிறீங்க, என்ன செய்கிறீங்கிறத வந்து கவனமாக இருங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. எங்கே கிளிக் பண்ணுறீங்க, எதை கிளிக் பண்ணுறீங்கன்றதை கவனமாக இருங்கன்னு சொல்கிற தேவையும் இருக்குது. அப்பவும் இந்த கார்ட்டூன் உதவியாக இருக்குது. Internet இல் வந்து இருப்பவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், நாயாகவும் இருக்கலாம்னு சொன்னது இந்த கார்ட்டூன். அல்லது அப்படி சொல்ல சொல்லலாம்ன்றது புரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கார்ட்டூன். இதையே வந்து இணையத்தில் இருப்ப மறுமுனையில் இருப்பது ஒரு cyber கிரிமினலாக கூட இருக்கலாம் அப்படின்றதாவும் இப்போ புரிஞ்சுக்கலாம். அப்போ cybersecurity, cyber பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இந்த கார்ட்டூன் வந்து உதவியாக இருந்திருக்கு. அந்த வகையிலும் இந்த கார்ட்டூன் வந்து மிகவும் முக்கியமானது. ஆரம்ப காலத்தில் இந்த கார்ட்டூன் பற்றி பேசும்போது சொன்ன முக்கியமான விஷயம் என்ன, இணையத்தோட சுதந்திரத்தை இது பிரதிபலிக்கதா கருதப்பட்டது. ஏன்னா இணையத்திலிருந்து நீங்கள் எப்படி வேணால் உங்களை வெ வெளிப்படுத்திக் கொள்ளலாம், அதற்கான சுதந்திரம் இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. அதையும் வந்து இந்த கார்ட்டூன் வந்து இன்றளவும் பிரதிபலிக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க, சாட்பாட்ஸ் பற்றி எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. சாட்பாட்ஸ் Internet லேயும் உலாவாகுது. உங்களோட இன்டராக்ட், உங்களோட தொடர்பு கொள்வது ஒரு சாட்பாட்டாக கூட இருக்கலாம், தகவல்களை சேகரிக்கிறது ஒரு சாட்பாட்டாக கூட இருக்கலாம். இணையதளங்களை அணுகும்போது நீங்கள் ஒரு மனிதர் என்பதை உறுதி செய்யுங்கள் அப்படின்னு கூட நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா Internet இல் சாட்பாட் அதிகமாயிருச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையிலும், அதாவது ஏஐ தாக்கம் நிலவுற சூழ்நிலையிலும் இந்த பழைய கார்ட்டூன் பொருத்தமாக இருக்குது. இப்போ எப்படி சொல்லலாம்னா, Internet இல் நீங்கள் ஒரு பாட் என்பது யாருக்கும் தெரியாது அப்படின்றத கூட அந்த கார்ட்டூனை வச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கார்ட்டூன் வந்து இன்னமும் பொருத்தமானதாக இருக்கிறது. அதனால தான் இந்த கார்ட்டூன் வந்து மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த கார்ட்டூனை வரைஞ்ச பீட்டர் ஸ்டேனர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஆண்டு வந்து இன் இன்டர்நெட்டை வந்து பெரிய அளவில் பயன்படுத்தலை, ஆனால் Internet அறிஞ்சிருக்கேன்னு சொன்னார். அவர் சொன்னது என்னென்னா, நான் அதிகம் யோசிக்காமல் போகிற போக்கில் வரைஞ்சேன்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து போகிற போக்கில் வரைஞ்சதாக சொன்ன ஒரு கார்ட்டூன் வந்து இன்றளவும் பேசப்படுவதாக இருக்கிறது. அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்ட்டூன் எப்போவுமே வந்து ஒரு சிக்கலான விஷயங்களை வந்து ரொம்ப எளிமையாக சொல்லிடக்கூடும். அந்த கார்ட்டூன் கார்ட்டூனோட ஆதார அம்சத்தையும் இந்த கார்ட்டூன் வெளிப்படுத்தி இணையத்தோட ஆதார அம்சங்களை வெளிப்படுத்துது. அந்த வகையில் இந்த கார்ட்டூன் முக்கியமானது. இந்த மாதிரி முக்கியமான கார்ட்டூன்ஸ் இல்லஸ்ட்ரேஷன் மூலமாக Internet எப்படி புரிஞ்சுக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இணைய வரலாற்றையும் தொடர்ந்து பார்க்கலாம். இணைய வரலாறு இல்லாமல் லேட்டஸ்டான விஷயங்களையும் இந்த சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இணைந்திருங்கள்.